Hi friends, welcome to our channel Kuttima Novels. இப்போ நம்ம வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து இயல் இரண்டு இயற்கை இன்பம் பார்க்க போகிறோம். ஸோ இயற்கை இன்பம் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து சிலப்பதிகாரத்தில் ஒரு கவிதை இருக்குது. ஸோ சிலப்பதிகாரத்தில் வந்து என்ன கவிதை இருக்குன்னா, திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்து பாடல் வந்து இருக்குது. ஸோ அந்த வாழ்த்து பாடலை வந்து எழுதினவர் வந்து இளங்கோவடிகள். ஓகேவா? ஸோ சிலப்பதிகாரத்தை எழுதினவர் வந்து இளங்கோவடிகள். இந்த வாழ்த்து பாடல் வந்து சிலப்பதிகாரத்தில் தான் இருக்குது. ஸோ சிலப்பதிகாரத்துக்கு சில பெயர்கள், சிறப்பு பெயர்கள் இருக்குது. என்னென்னா, தமிழின் முதல் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம். இந்த மூணுமே வந்து சிலப்பதிகாரத்தோட பெயர்கள், சிறப்பு பெயர்கள். தமிழின் முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். ஸோ இதில் இருக்கிற அந்த அர்த்தங்கள் பார்ப்போம். அர்த்தங்கள் வந்து திங்கள் நிலவு, கொங்கு அப்படின்னா மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரம், மேரு இமயமலை, நாம நீர் அச்சம் தரும் கடல், அலி கருணை. சோழ மன்னன் சோழ மன்னனை வந்து சிலப்பதிகாரத்தில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஆத்தி மலர் மாலையை அணிந்தவன் அவன் தான் சோழ மன்னன், காவிரி பாய்ந்து வரும் நாட்டை ஆட்சி செய்பவன். ஸோ இது ரெண்டுமே வந்து சோழ மன்னனை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இளங்கோவடிகளை பற்றி பார்க்கலாம். இளங்கோவடிகள் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு சேர மன்னர் பரம்பை சேர்ந்தவர். இவர் வந்து என்ன எழுதியிருக்காருன்னா, திங்கள் ஞாயிறு மழை இந்த மூணையுமே வந்து வாழ்த்தி வாழ்த்து பகுதி எழுதியிருக்காரு சிலப்பதிகாரத்தில். சரியா? சிலப்பதிகாரத்தை எழுதினவர் வந்து இளங்கோவடிகள். இவர் தான் வந்து சில இளங்கோவடிகள் தான் திங்கள் ஞாயிறு மழை இந்த மூணையும் வாழ்த்தி எழுதியிருக்காரு. மற்ற நூல்கள்லாம் வந்து வாழ்த்து பாடல் வந்து கடவுளை வந்து குறிக்கிறதா இருக்கும். இவர் வந்து இந்த நிலவு, சூரியன், மழை இதை வந்து வாழ்த்தி எழுதியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து காணி நிலம் அப்படிங்கிற ஒரு கவிதை இருக்கு. ஸோ காணி நிலம் வேண்டும் பராசக்தி அப்படிங்கிற இந்த லைன், இந்த கவிதை எழுதினவர் வந்து பாரதியார். ஸோ பாரதியார் வந்து இந்த பாடலை எழுதியிருக்காரு. காணி நிலம் வேண்டும் பராசக்தி அப்படிங்கிற பாடலை வந்து பாரதியார் எழுதியிருக்காரு. காணி அப்படிங்கிறது நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் உள்ளம், காணி நிலம் அப்படிங்கிறது இந்த கவிதையை வந்து பாரதியார் கவிதைகள் தொகுப்புல இருந்து எடுத்திருக்காங்க. சரியா? ஸோ பாரதியாரோட இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். பட்டம் வந்து பாரதி அப்படிங்கிறது வந்து அவருக்கு கிடைச்ச பட்டம் தான். அதை வந்து எட்டயபுரத்து மன்னர் வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க. கருத்து, இவர் எழுதுகிற பாடல்கள் வந்து கருத்து வந்து விடுதலை உணர்வு, மண் உரிமை, பெண் உரிமை, மொழிப்பற்று, நாட்டுப்பற்று, இதெல்லாம் வந்து கருத்துக்களில் அவரோட பாடல்கள் வந்து இருக்கும்.
நெக்ஸ்ட் டாபிக் வந்து சிறகின் ஓசை அப்படிங்கிறது ஒரு உரைநடை பகுதி. ஸோ அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். பறவைகள் இடம் பெயர்தல் அப்படிங்கிறது தான் வலசை போதல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? வலசை போதல்னா என்னன்னு கேட்பாங்க, ஏற்கனவே கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின். ஸோ பறவைகள் இடம் பெயர்தலை தான் வலசை போதல்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் வலசை போகும் பறவை வந்து நீர்வாழ் பறவைகளாக தான் இருக்கும். வலசை போகும் திசை வடக்கிலிருந்து தெற்கு, மேற்கிலிருந்து கிழக்கு. ஓகே, போகும் திசை கவனிச்சுக்கோங்க, வடக்கிலிருந்து தெற்கு, மேற்கிலிருந்து கிழக்கு. வலசை போக காரணம் என்ன? உணவு, இருப்பிடம், தட்பவெட்ப நிலை, இனப்பெருக்கம். வலசை போக அடிப்படை என்னென்ன தேவைப்படும் அப்படின்னா நிலவு, விண்மீன், புவி ஈர்ப்பு புலம், இந்த மூணையும் அடிப்படையாக வச்சு அந்த பறவைகள் வந்து வலசை போகிறாங்க. கப்பல் பறவை, கப்பல் பறவைன்னு எது சொல்கிறாங்க அப்படின்னா ஃப்ரிகேட் பேர்ட் அப்படிங்கிறத வந்து கப்பல் பறவைன்னு சொல்கிறாங்க. அது வந்து சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை. ஓகேவா? தரையே இறங்காமல் நானூறு கிலோமீட்டர் வரை பறக்கும். நானூறு கிலோமீட்டர் வரை தரை இறங்காமல் பறக்கும் பறவை தான் கப்பல் பறவை. வேறு பெயர், அதுக்கு வந்து வேறு வேறு பெயர் வந்து இருக்கு. கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை, இந்த ரெண்டுமே வந்து அதுக்குரிய பெயர்கள், வேறு பெயர்கள். வலசை போகும் பொழுது ஏற்படும் உடல் மாற்றங்கள். ஸோ வலசை போ ஒரு பறவை வந்து வலசை போகுது அப்படின்னா அதுக்கு வந்து சில உடல் மாற்றங்கள் ஏற்படும். அது என்னென்னா தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடல் கற்றையாக முடி வளர்தல், உடலில் கற்றையாக முடி வளர்தல், சிறகு வளர்தல், சிறகு வந்து வளரும், முடி வந்து வளரும், இறகுகளின் நிறம் மாறும். இந்த மூணுமே வந்து வலசை போகும்போது ஏற்படும் உடல் மாற்றங்கள். நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படிங்கிற இந்த பாடலை எழுதினவர் வந்து சத்திமுத்த புலவர். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து எழுதியிருக்காரு வலசை போறதை பத்தி. சரியா? ஸோ நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படிங்கிற அந்த பாடல் எழுதினவர் சத்திமுத்த புலவர். தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் அப்படிங்கிற இந்த லைனையும் எழுதினவர் வந்து சத்திமுத்த புலவர். சத்திமுத்த புலவர் தான் வந்து பறவையை பத்தி எழுதியிருக்காரு. வேகமாக அழிந்து வரும் பறவை இனம் சிட்டுக்குருவி. கூடுகட்டி வாழும் பறவை இனம் சிட்டுக்குருவி. இமயமலை தொடரில் நானூறு மீட்டர் உயரத்தில் வாழும் பறவை சிட்டுக்குருவி. செங்கால் நாரைகள் ஐரோப்பாவில் இருந்து தமிழகம் வருகிறது. செங்கால் நாரைகள் அப்படிங்கிற பறவை வந்து ஐரோப்பா இருந்து தமிழகம் வருகிறது. சிட்டுக்குருவியின் வாழ்நாள் வந்து பத்துல இருந்து பதிமூணு ஆண்டுகள். சரியா? காக்கை குருவி எங்கள் ஜாதி இப்படிங்கிற இந்த லைனை பாடினவர் வந்து பாரதியார். பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி, அதாவது பறவையியல் ஆய்வாளர்களுக்கு இந்தியால பறவை மனிதர் அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்து டாக்டர் சலீம் அலி. சரியா? டாக்டர் சலீம் அலி அலி அப்படிங்கிறவர் தான் வந்து இந்தியாவின் பறவை மனிதர்னு சொல்றாங்க. அவர் தான் பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடியா திகழ்றாரு. அவர் வந்து ஒரு வாழ்க்கை வரலாற்று நூல் எழுதியிருக்காரு. அந்த நூலோட பெயர் வந்து சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி.
ஓகே, அவர் வந்து வாழ்க்கை வரலாற்று நூல் எழுதியிருக்காரு. சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்ன நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா வாழ்க்கை வரலாற்று நூல்னு சொல்லணும். ஸோ வாழ்க்கை வரலாற்று நூல் வந்து சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ. அதை எழுதினவர் வந்து டாக்டர் சலீம் அலி. ஸோ அவர் வந்து இன்னொரு லைன் சொல்லியிருக்காரு, மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இந்த லைனை சொன்னது வந்து டாக்டர் சலீம் அலி. ஆர்டிக் ஆலா அப்படிங்கிற ஒரு பறவை வந்து உலகில் நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம். இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து ப அது வந்து பயணம் செய்யுமா. அதோட பேர் வந்து ஆர்டிக் ஆலா. உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் இருபது. பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தோலஜி. ஆர்னித்தோலஜி தான் வந்து என்னது? பறவை பற்றிய படிப்பு. நெக்ஸ்ட் வந்து ஒரு விரிவான பகுதி இருக்கு, அதாவது சப்ளிமெண்ட்ரி ரீடர். ஓகே, கிழவனும் கடலும் அப்படிங்கிற ஒரு விரிவானம் இருக்கு. அது வந்து ஒரு ஆங்கில புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல நோபல் பிரைஸ் பெற்றது. அது அவர் ஆசிரியர் வந்து எட் எர்னஸ்ட் ஹெமிங்கே. கதைநாயகன் வந்து சாண்டியாகோ அப்படிங்கிற வந்து ஒரு அது வந்து ஒரு கதைப்பகுதி. அது வந்து நோபல் பரிசு வாங்கியிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில். அதோட ஆசிரியர் வந்து எர்னஸ்ட் ஹெமிங்கே. சாண்டியாகோ அப்படிங்கிறவர் வந்து அதோட கதைநாயகன். அவ்வளோதான் இதில் வந்து இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு இலக்கண பகுதி பார்க்க போகிறோம், முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். ஸோ முதல் எழுத்துக்கள் எழுத்துக்களை வந்து ரெண்டாக பிரிக்கிறோம். ஓகேவா? எழுத்துக்கள் இதுதான் வந்து சென்டர் இருக்கிற அந்த இது. நான் தான் கொஞ்சம் டயக்ராம் மாதிரி போட்டிருக்கேன், நீங்கள் வந்து எப்படினாலும் எழுதிக்கோங்க. ஸோ எழுத்துக்களை ரெண்டாக பிரிக்கிறாங்க, முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள். ஸோ முதல் எழுத்துக்கள் வந்து உயிர் பன்னெண்டு, மெய் பதினெட்டு, முப்பது முதல் எழுத்துக்கள். சரியா? மொத்தம் முப்பது தான் முதல் எழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் வந்து முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவது தான் சார்பெழுத்துக்கள். ஸோ சார்பெழுத்துக்கள் வந்து பத்து வகைப்படும். அது என்னென்னா உயிர்மெய், உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ பத்து இருக்கு சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவது சார்பெழுத்துக்கள் பத்து இருக்கு. உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், மகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ இதில் உயிர்மெய் அப்படிங்கிறது வந்து க, ச, ஞ, ஞ இந்த மாதிரி போகும். அதுதான் வந்து உயிர்மெய், உயிர் ப்ளஸ் மெய். இது வந்து ஒலி வடிவம் வந்து உயிரெழுத்தை சார்ந்திருக்கும். வரி எழுத்து வடிவம் வந்து மெய் எழுத்தை சார்ந்திருக்கும். சரியா? ஒலி வடிவம் வந்து உயிர் உயிரெழுத்தை சார்ந்திருக்கும், வரி எழுத்து வடிவம் வந்து மெய்யெழுத்தை சார்ந்திருக்கும். ஆயுதம் இதில் வந்து தனியாக இருக்கிறது வந்து ஆயுதம். அதை வந்து முப்புள்ளின்னு சொல்லுவோம், முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். சிறப்பு: முதல் குறில் நடுவில் ஆயுதல் பின் வல்லின உயிர்மெய் எழுத்து மட்டுமே வரும்.
அதாவது இதோட சிறப்பு என்ன அப்படின்னா, முதல்ல குறில் எழுத்து வரும், நடுவில் ஆயுதம், அதுக்கப்புறம் வல்லின உயிர்மை எழுத்து மட்டுமே வரும். இப்படிதான் வந்து இந்த ஆயுத புள்ளி வந்து இருக்கும். ஆயுதம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல குறில் எழுத்து இருக்கும், நெக்ஸ்ட் நடுவில் ஆயுதம், பின் வல்லின உயிர்மை எழுத்து மட்டுமே வரும். ஸோ கல் ப்ளஸ் இது கற்றி இது, முள் ப்ளஸ் இது முக்ஷி இது. முதல்ல வந்து குறில் எழுத்து, அடுத்து வந்து வல்லின உயிர்மை எழுத்து மட்டுமே வரும். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, அஃது, எஃகு, பன்றி, இது எல்லாமே வந்து முதல்ல குறில் எழுத்து, அடுத்து வந்து வல்லின உயிர்மை எழுத்து மட்டுமே வருகிறது. சரியா? இது வந்து இதோட சிறப்பு, வல்லின உயிர்மை எழுத்து கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம திருக்குறள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ திருக்குறள் வந்து உலக பொதுமறைன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு வாழ்வியல் நூல். உலக பொதுமறை, வாயுரை வாழ்த்துன்னு அதோட சிறப்பு பெயர்கள் இருக்கு. திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள் வந்து வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் அப்படின்னு சொல்லி அவருக்கும் நம்ம வந்து சில சிறப்பு பெயர்கள் பார்க்குறோம். திருவள்ளுவர் வந்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டவர். நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் வந்து அவர் திருக்குறளில் இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் வந்து திருக்குறளில் இருக்குது. திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஸோ திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை அப்படிங்கிறது அதோட சிறப்பு. சரியா? திருக்குறளில் வந்து இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை அப்படிங்கிறது வந்து திருக்குறளோட சிறப்பு. Okay, so thank you friends. Next வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் இயல் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இயல் வந்து இரண்டு வந்து நம்ம பார்த்துருக்கோம். வலசை போதல் வந்து இதில் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த இயல் வந்து நம்ம பார்க்கலாம்.